Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். இந்த பகுதியில் சைக்காலஜியில் இருக்கக்கூடிய நுண்ணறிவு பற்றி தான் பார்க்குறோம். நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் பீனே என்பவர் தான் நுண்ணறிவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த நுண்ணறிவு பற்றி நிறைய சைக்காலஜிஸ்ட் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் நாம் ஒன்று பார்க்குறோம். நுண்ணறிவு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவை பெறுவதற்கும் அதனை பயன்படுத்துவதற்கும் தேவையான செயல் ஆற்றலே நுண்ணறிவு எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மற்றொரு ஆத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, நுண்ணறிவு சோதனை எதனை அளக்கிறதோ அதனையே நுண்ணறிவு என்று சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய ஆத்தர்கள் நுண்ணறிவு பற்றி விளக்கங்களை நம்ம கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்து, நுண்ணறிவு உள்ள ஒருவன் எளிதாகவும் விரைவாகவும் எந்த ஒரு செயலையும் கற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நுண்ணறிவு இருக்கிறவன் எந்த செயலையுமே மற்றவர்களை காட்டிலும் விரைவாகவும் எளிதாகவும் முடித்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றொரு விளக்கம், நுண்ணறிவை பற்றி தான்றை வந்து ஒரு கருத்து கூறியிருக்கிறார். நுண்ணறிவு என்ன சொல்கிறார் அப்படின்னா, தான்றை நுண்ணறிவில் வந்து ஒரு மூன்று வகைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தார்ண்டைக் சொல்கிறார். அந்த மூன்று வகைகள் வைத்து ஒரு மனிதனுடைய நுண்ணறிவை நாம் கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முதலாவதாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகம் சார்ந்த நுண்ணறிவு. இரண்டாவது வகையாக அவர் சொல்கிறது பொறி சார்ந்த நுண்ணறிவு. மூன்றாவது சொல்கிறது கருத்தியல் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு நுண்ணறிவை தார்ண்டைக் மூன்று வகைகளாக பிரிக்கிறார். சமூகம் சார்ந்த நுண்ணறிவு உள்ளவர் எப்படி இருப்பார்னா, சமூகத்தில் எல்லோருடையும் எளிதாக பழகக்கூடியவராக, அவரை ஈஸியாக எல்லாரும் அணுக முடியும். பொறி சார்ந்த நுண்ணறிவு என்பது குறியீடு இன்ஜினியரிங் பண்ணுறவங்களாம், பொறி சார்ந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு சிம்பிள் உருவாக்குறது, இதையெல்லாம் பொறி சார்ந்த நுண்ணறிவாளர்கள் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கருத்தியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மிகச்சிறந்த கருத்துக்களை வெளிக்கொண்டு மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் என்று தார்ண்டைக் நுண்ணறிவை மூன்று வகைகளாக பிரித்துள்ளார். Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.